இந்த ஆண்களுக்கெல்லாம் பொண்டாட்டியை பார்த்தா பேய் மாதிரி தெரியுது, பிசாசு மாதிரி தெரியுதுன்னு சொல்றீங்கல்ல, ஆனா இந்த பெண்களுக்கெல்லாம் தன்னோட புருஷனை பார்த்தா எப்படி தெரியுமா தெரிவிங்க? சாமி மாதிரி தெரிவிங்க.
இதை நாங்க நம்பணும்.
என்ன மாட்டு வண்டியில மாடு மட்டும் வருது?
தம்பி, பண்ணையில எறும்பு தொல்லை தாங்க முடியல. எறும்பு பவுடர் இருந்தா கூட.
இன்னைக்கு எறும்புக்கு பவுடர் கேப்ப, நாளைக்கு லிப்ஸ்டிக், நாளான்னைக்கு.
இந்த முட்டாள் கோழியெல்லாம் எதுக்குப்பா பண்ணையில வச்சிருக்க?
ஆமா, நான் முட்டாளே, இவருக்கு மூளை மூணு கிலோ இருக்கு. போடா.
எனக்கு பவுடரே வேணாப்பா, நான் கிளம்புறேன்.
பாத்து போடா, வழியில பாம்பு கிடக்கு. பவுடர் வாங்க வந்து உன் பாடி வாங்க வச்சிடாத.
எங்க பாப்பா ஸ்கூல் பேக் மறந்துட்டு போயிட்டா, கொஞ்சம் கொண்டு ஸ்கூல்ல குடுத்துட்டு வந்துருங்களா?
ஸ்கூல் பேக்கே மறந்துட்டு போயிட்டாளா? அப்ப லஞ்ச் பேக்கு?
லஞ்ச் பேக் எடுத்துட்டு போயிட்டா, ஸ்கூல் பேக் தான் மறந்துட்டு போயிட்டா. டக்குன்னு போய் கொடுத்துருவாங்க.
படிக்கிற புள்ளையா இருந்தா லஞ்ச் பேக்கை மறந்துட்டு ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு போவோம். இது ஸ்கூலுக்கு திங்கிறதுக்கு தானே போகுது. தீனி பண்டாரமா பெத்து வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்க.
ஓனர் பொண்டாட்டி, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
என் உடம்புல பேன் இருந்தா நான் கஷ்டப்படுவேன், உன் கையில போன் இருந்தா உன் புருஷன் கஷ்டப்படுவான்டி.
ஏண்டி எல்லாரும் ஸ்கூல் முடிஞ்சு அஞ்சு மணிக்கே வந்துட்டாங்களா, நீ மட்டும் ஆறு மணிக்கு தான் வந்தியா?
அது ஒண்ணும் இல்ல சித்தி, எங்க டீச்சர் யூகே எங்க இருக்குன்னு கேட்டாங்க, எனக்கு தெரியலன்னு சொன்னேன். அதுக்கு போய் வெளியே நிக்க வச்சுட்டாங்க.
அதை ஏண்டி உன்கிட்ட கேட்டாங்க? உண்மையை சொல்லு, நீ எடுத்தியா?
நான் எடுக்கல சித்தி, இப்பெல்லாம் யார்கிட்டயும் எந்த பொருளையும் நான் எடுக்கிறதே இல்ல தெரியுமா?
சரிடி, ஃபீல் பண்ணாத, உன்னை நம்புறேன். நாளைக்கு உங்க டீச்சர் கிட்ட பேசிக்கிறேன்.
என்னடி பேச போற?
அந்த யூகேவை இவ எடுக்கலன்னு சொல்ல போறேன்.
குந்தாணிகளா, யூகேனா லண்டன் டி.
பொய் சொன்னா பாவம், மனச நோகடிச்சா பாவம், ஏமாத்துனா பாவம், துரோகம் செஞ்சா பாவம். நாம தான் இப்படி சொல்லிட்டு திரியிறோம். ஆனா இதெல்லாம் நமக்கு பண்ணிக்கிட்டு அவங்க நல்லா தான் இருக்காங்க.
நான் கறிக்கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது கறி வேணா என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க, விலை கம்மியா போட்டு தரேன்.
விலை கம்மியா தருவியா? கிலோ எவ்வளோக்கு தருவ?
கிலோ நூறு ரூபாய்க்கு தரேன்.
கிலோ நூறு ரூபாய்க்கு தருவியா? என்னம்மா சொல்ற? எல்லா கடையிலயும் நூத்தி தொண்ணூறு ரூபா, இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா அளவுக்கு போடுறானோ, நீ வெறும் நூறு ரூபாய்க்கு தரேன்ற, எப்படிம்மா?
அதெல்லாம் கம்பெனி ரகசியம், வெளியில சொல்ல முடியாது.
கம்பெனி ரகசியமா? ஓ, கோழிக்கடை குபேரன்ட்ட வேலை செஞ்சிருக்கு நாயி, அவன் கோழியை திருட்டு வந்து விற்கிதுன்னு நினைக்கிறேன். இந்த
கோழி மட்டும் ஒரு உயிர் இல்லையா?
ஓனரம்மா போய் தப்பா நினைச்சிட்டமே.
கோழியோட ஒரு ரக்க போனாலும் என் மனசு துக்கமாயிடுயா.
நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளா?
என் குடும்பத்துக்கு சோறு போடுறதே இந்த கோழிங்க தான்.
அது இல்ல மேடம்.
ஏன் நிறுத்தியா? கோழிய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
போதும் ஓனரம்மா, உன் நல்ல மனசை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இதெல்லாம் கோழிங்க இல்லையா, என் பிள்ளைங்க.
அம்மா எங்க இருந்தீங்க இத்தனை நாளா?
மேடம், கோழியை உண்மையாவே அடிச்சு கொல்ல மாட்டோம், அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவோம், அவ்வளவுதான்.
நீ உண்மையா தான் அடிச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
மேடம், உங்க கோழி சும்மாலாம் நடிக்க வேண்டாம்.
வெறும் தோசையை வச்சுட்டு அம்மா நேரம் உட்காந்துட்டு இருக்குது. சட்னி சாம்பார் எங்கயா?
ஏமா, நீ தோசை ஆர்டர் பண்ணும் போதே நான் சொன்னேன் சட்னி சாம்பார் வர லேட் ஆகும், வேற ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா மேடம் கேட்டதுக்கு நான் பரவாயில்லைங்க வெயிட் பண்ணி நான் சாப்பிட்றேன், நீ தான் தோசை வைக்க சொன்ன, வச்சாச்சு. இப்போ அவசரப்பட்டா என்ன அர்த்தம்?
யோ, நான் வெயிட் பண்றேன்னு சொன்னேன், இவ்வளவு நேரம் என்னால வெயிட் பண்ண முடியாது.
வெயிட் பண்ண முடியல தண்ணியை தொட்டு தின்னுமா? சும்மா கத்துற வெள்ளம் என்கிட்ட வச்சுக்கூடாது. அங்கே என்கிட்ட தோசை ஆர்டர் பண்ணது, இன்னைக்கு தோசை ஆர்டர் பண்றவன் எல்லாம் என் ஹோட்டல்லே தான் கிடக்கணும்.
ஏய் பூபதி, இதை மட்டும் உன் பேக்ல வச்சுக்கிறியா? நான் சாப்பிடும் போது வாங்கிக்கிறேன்.
செருப்புல எச்சி துப்பி அடிப்பேன். மரியாதையா அதை சுட்டு போய் வெளியே போட்டு வந்துட்டு நாத்தம் தாங்க முடியல.
டீச்சர், நிலா கேக் சாப்பிட்றீங்களா? நிலா கேக் எதுக்கு? கேக்கில் மயக்கமா இருந்த காலத்தை என்ன மயக்கமாக்கி இந்த கிளாஸை கட்டடிக்கலான்னு பார்க்குறியா? பிச்சிருவேன். டீச்சர் உசராயிட்டாங்க. அடுத்த கிளாஸ்ல சார் வருவார், அவர்கிட்ட ட்ரை பண்ணுவோம். சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் எழுதுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் போர்டில் வச்சிருப்பேன், அப்புறம் அழிச்சிருவேன்.
டீச்சர் வெளியே போய் தின்னுங்க டீச்சர், சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
சரி சரி, வெளில போய் சாப்பிட்றேன். சாப்பிட்ற வரையும் தான் உங்களுக்கு டைமு.
தீனி பண்டாரம் டீச்சர், பண்டாரம் தீனி. இவங்களுக்கெல்லாம் யாரா டீச்சர் வேலை கொடுத்தது? ஏம்மா ஏம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ பார்த்தா தெரியல, பிரெட்டை பிணைஞ்சிட்டு இருக்கேன். போ போய் சட்னியை திறந்து இதில் ஊற்று.
சட்னி எடுத்துட்டு வந்து ஊற்றணுமா? ஏம்மா சட்னி அதில் ஊற்றி சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
சூப்பராக இருக்கும். சிங்கப்பூர்லாம் நாங்கள் இதை தான் சாப்பிடுவோம். அதிகமாக பேசாமல் போய் சட்னி எடுத்துருவா.
சரி போய் எடுத்துட்டு வரேன் இரு. இதுக்கு தான் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தவங்க எல்லாம் ஹோட்டல் உள்ள விடாத முதலாளின்னு சொன்னா அந்த ஆள் கேட்கறானா? உங்க பாரு கன்றாவி பிடிச்ச எதெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கானே. பின்னாடி சொட்டைய மோல குண்டான தூக்கிட்டு வீடு வீடா குழம்பு வாங்க கிளம்பிட்டியா?
ஆ வீடு வீடாக போய் வாங்கினாலும் உன் வீட்டில் வாங்க மாட்டேன்.
பார்த்து சுலுக்கிக்க போகுது. வீடு வீடா குழம்பு வாங்கியே குடும்பத்தை ஓட்டிடுற அளவு.
என்னங்க, நெல்லு மூட்டை தூக்கி போட்டா ஒரு மூட்டைக்கு முப்பது ரூபா தராங்களாம், போயிட்டு வாங்க.
மூட்டை தூக்க போகணுமா? ஏன்டி மெண்டலே, வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கேன், மூட்டை தூக்க போகணுமாம்ல? நான் தூங்க போகிறேன்
இவ்வளோ கடனை வச்சுக்கிட்டு இந்த மனுஷன் எப்படி தான் தூங்குறானோ தெரில. நமக்கெல்லாம் தூக்கமே வரமாட்டுது. நான் ஆம்பளையா பிறந்திருந்தா மூட்டை தூங்க போயிருப்பேன்.
போறேன் போறேன் புலம்பாத புலம்பாத, ஏய் புலம்பாதரி புலம்பாத, போறேன் போறேன் புலம்பாத புலம்பாதரி.
என்ன புலம்பாதுன்னு சொல்லிட்டு இவன் புலம்பிக்கிட்டே போறான். ஐயோ, உங்ககிட்ட அரை கிலோ திராட்சை வாங்கிட்டு போனால் வீட்டில் போய் எடை போட்டு பார்த்தா நானூற்றி தொண்ணூத்தொம்பது கிராம் தான் இருக்குது. ஒரு கிராம் குறையுது.
ஏமா ஒரு கிராம் தானேமா குறையுது?
ஒரு கிராம் இருந்தாலும் அது என் கிராமியா? அதுக்காக தான் நான் பாண்டியிலேருந்து வந்திருக்கேன். அதுக்கு பதிலா ஒரு திராட்சை பிச்சுக்கிறேன்.
அடி பாவி, அந்த ஒரு கிராமம் வாங்குறதுக்காக பாண்டியிலேருந்து திரும்ப வந்த ரொம்ப கஞ்சமான பொம்பளையா இருப்பா போல் இருக்கே.